ஆசிரியருடைய சொல் பலிதம், பலிதம் மிக்க. ஆசிரியரிடம் மட்டும் நாம் சொல்வாக்குகளை நல்வாக்குகளாக வாங்க வேண்டும். அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் அடுத்தபடியாக ஆசிரியன் தான். அப்பனும் ஆத்தாளும் இந்த பூமிக்கு நம்மை பிறப்பால் கொண்டு வந்தவர்கள். நம்முடைய உலகத்தின் ஜன்னல்களை திறந்துவிட்டு வெளி உலகை நமக்கு காட்டுவது ஆசிரியர் மட்டும்தான்.
கிராமப்புறங்களிலிருந்து வருகின்ற மாணவர்கள் நகர்ப்புற மாணவர்களை விட எந்த விதத்திலும் குறைந்தவர்கள் அல்ல. இன்னும் சொல்லப்போனால் கிராமப்புறத்திலே இருக்கிற மாணவர்களுடைய சிந்தனை திறன் நகர்ப்புறத்திலேயும் மாநகர்ப்புறத்திலேயும் இருக்கிற மாணவர்களுடைய சிந்தனை திறனை விட அதிகம் என்பதுதான் உண்மை. எந்த பள்ளிக்கூடத்திலே மாணவர்கள் வருகை புரிகிற போது மகிழ்ச்சியோடு வருகிறார்களோ அந்த பள்ளிக்கூடமே சிறந்த பள்ளிக்கூடமாக கருதப்படும். நீங்கள் அனைவரும் இந்த அருமையான பள்ளிக்கூடத்திலே படிக்கிறீர்கள்.